Pandian Stores சீரியல்ல raaji யாரு பேச்சையும் கேட்காம போயிட்டு டான்ஸ் ஆடுறேன், டான்ஸ் ஆடி 10 லட்ச ரூபா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு போய் இப்ப பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. ஸோ எப்படியோ நம்ம கதிருக்கு எல்லாம் தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பிட்டாப்ல. ஆல்ரெடி வந்துகிட்டு இருக்கிறாப்ல raaji இருக்கிற இடத்துக்கு சொல்லாமையே தான் வந்துகிட்டு இருக்கிறாப்ல. இங்க raaji எதையுமே சொல்லாம உண்மையெல்லாம் மறைச்சிக்கிட்டு எப்படியாச்சும் இதுல கலந்துக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிச்சிடணும்னு அந்த ஒரே குறிக்கோளால இருக்காங்க. ஆனா இருக்கிறவங்க எல்லாம் தப்பானவங்களா இருக்காங்களே. ஸோ ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அத்துமீறி raaji ரூமுக்குள்ள நுழைய பாக்குறாங்க. ஸோ உள்ளாரையும் நுழைஞ்சிடுறாங்க. கரெக்டா நம்ம கதிரும் வந்துடுறாப்புல அங்க. ஸோ வந்த உடனே சும்மா அங்க இருக்கிற அந்த ஆளுகளை அடிச்சு நொறுக்கிட்டு நம்ம ராஜியை காப்பாத்தி மறுபடியும் ஊருக்கே அழைச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாப்புல. raaji இப்பதான் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க எதுக்காக இவங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிறது raaji புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ என்னால் உனக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லை அப்படின்னு raaji கேட்க, அதுக்கு நம்ம kathir வந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு முதல் முறையாக ஓப்பனாக நம்ம kathir ராஜியை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் இவங்களோட ரொமான்ஸ் காட்சிகள் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.